இப்ப வந்து இதுல ஒரு சில அமைப்புகள், குறிப்பாக வந்து கம்யூனிஸ்ட் சார்ந்த அமைப்புகள் வந்து இதை வந்து அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறாங்க. பாஜகவை பொறுத்தவரை அந்த குணசேகரன் என்பவர் தோட்டம் பக்கத்துல இருக்கு. அதை தவிர இந்த அமலாக்கத்துறை நோட்டீஸுக்கும் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளருக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. ஆக இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்கு இருந்த சிக்கல் ஒண்ணு, ரெண்டாவது வந்து இந்த காட்டெருமை கொன்ன வழக்கு தான் நோட்டீஸே ஒழிய அதற்கும் பாஜக நிர்வாகிக்கும் எந்த சம்பந்தம் இருப்பதாக யாரும் அது வரைக்கும் எவிடன்ஸ் கொடுக்கல. இன்னைக்கு தேதியில கோவையை சுத்தி நமக்கு நேரடியாக நம்ம போய் பார்த்த வகையில 1600 ஏக்கர் வந்து காலியா இருக்கு. இப்ப என்ன நடக்கும்னா, இவங்க வந்து ஒரு சிப்காட்னு ஒரு பார்க் ஒண்ணு போடுவாங்க. அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அதை குறைஞ்ச விலைக்கு வாங்கி கவர்மெண்ட்டுக்கு வித்துருவாங்க, அது ஒரு லாபம் என்று சென்னை முதல் சேலம் வரை 8 வழிச்சாலை கொண்டு வந்த பொழுது இதே ஏவாவேலு எதிர்த்தாரா இல்லையா? என்ன காரணத்தினால் எதிர்த்தார்? அந்த சாலை மட்டும் வந்திருந்தால் இன்று அந்த பகுதி தொழில் வளர்ச்சி எக்கச்சக்கமா எங்கேயோ வளர்ந்திருக்கும். அதற்கு முட்டுக்கட்டை போட திமுகவும் இதே ஏவாவேலு தானே. இன்னைக்கு ஏன் மாத்தி பேசுறாங்க? உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து நேர்மையாக செயல்படுகிறார்களோ, உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து ஊழல் பண்ணா பிரச்சனை கிடையாது, உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து நேர்மையாக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கான எச்சரிக்கை இது. ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறையில் இருக்கிற அனைவருக்குமான எச்சரிக்கை. நாங்க சொன்ன பேச்சை கேட்காட்டி நாங்க புடிச்சு உள்ள வைப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரோட உரையாடப்போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த ED ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய விவகாரம். அவர்கள் கிட்ட நிலம் வச்சிருக்காங்க, அந்த நிலத்தை பறிக்கிறதுக்காக தான் ED இது போன்ற வேஷம் போடுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த என்வலப்லேயே பாத்தீங்கன்னா ஹிந்து பள்ளர் அப்படிங்கிற அவர்களுடைய ஜாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இதுவே ஒரு உயர் சாதிக்கு இது போன்ற சம்மனை ED அனுப்புமா? தாழ்ந்த சாதி, அதாவது சோகால்டு ஸ்கெடியூல் கிளாஸ் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப இலக்காரமா இருக்கா அப்படின்ட்டு கேக்குறாங்க சார்.
இதுல வந்துங்க முக்கியமான விஷயம் இப்ப என்னன்னா, திமுக அரசை பொறுத்தவரை அமலாக்கத்துறை என்றாலே அவர்களுக்கு ஒரு பயம். அந்த அமலாக்கத்துறையால் ஒரு அமைச்சர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு. மேலும் 3-4 அமைச்சர் மீது பல வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகளை வந்து திசை திருப்புவதற்காக ED மேல வந்து ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக தொடர்ச்சியா முயற்சிகள் பண்றாங்க. நம்ம திண்டுக்கல்ல கூட ஒரு ED அதிகாரி வந்து கைது செய்யதை பார்த்தோம். அதுல அதிகாரி மேலேயும் தவறு இருக்கு. நம்ம அதை பத்தி எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. அதிகாரி பணம் வாங்கியிருந்தா தண்டிக்க வேணும், அதோட அதை வச்சிடலாம். இந்த வழக்கை பொறுத்தவரை இந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை தானாக வந்து ஒரு புனைந்த வழக்கு கிடையாது. அவர்கள் மீது அந்த வந்து குற்றம் சாட்டப்பட்ட கண்ணையன் கிருஷ்ணன் 2 விவசாயிகள் மீது ஏற்கனவே வந்து நம்ம அங்க வந்து அவங்க மரவள்ளி கிழங்கு வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. அந்த பயிர் பண்ண இடத்துல வந்து கம்பி வேலி, இப்போ வந்து ராத்திரியில வந்து பெருச்சாளி மற்ற வன விலங்குகள் வந்து அந்த பயிரை வந்து சேதம் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக அந்த வன விலங்குகள் வந்து அந்த பயிரை காப்பாற்றுவதற்காக கரண்ட்ல வந்து கம்பி வேலி போட்டதா சொல்றாங்க. அந்த கரண்ட் கம்பியில வந்து 2 காட்டெருமைகள் வந்து மாட்டி இறந்துருது. அந்த காட்டெருமைகள் மாட்டி இறந்ததை வந்து இவங்க வந்து வெளியில சொல்லாம அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. இதை தெரிந்து கொண்ட வனத்துறை அதிகாரி, இதெல்லாம் 2017-18 நடந்த வனத்துறை அதிகாரி வந்து அந்த இடத்த போய் பார்த்து அதன் பிறகு காவல்துறையெல்லாம் அவங்க கூட்டிட்டு போய் இவங்க வந்து அந்த காட்டு எருமையை கொன்னுட்டேன்னு சொல்றாங்க. 2 எருமையும் அந்த இடத்த தோண்டி பார்த்து அந்த இடத்துல அந்த எருமையிலிருந்து உறுதி செய்துட்டு அதுல இருந்து அந்த கொம்புகளை மட்டும் எடுத்துட்டு போறாங்க. மீதி வந்து அந்த 2 காட்டு எருமைகளை அதே இடத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வெட்டினரி டாக்டரை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மூடிட்டு அந்த கொம்புகளை மட்டும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த வழக்குகள் தொடர்ச்சியாக பல்வேறு விசாரணைகள் நடக்குது. இறுதியில வந்து அந்த நீதிமன்றங்கள் வந்து அந்த வழக்குல வந்து போதுமான சாட்சியங்கள் இல்லை இந்த கொண்ட அப்படிங்கிறது மட்டுமா அவங்களை விடுதலை பண்றதா சொல்றாங்க. அதன் பிறகு அந்த வழக்கின் அடிப்படையில் இதுல வந்து மணி லாண்டரிங், கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு ஏதாச்சும் முயற்சிகள் நடந்திருக்கா, வேற ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக ஒரு சம்மன் அமலாக்கத்துறை வந்து 2 பேர்த்துக்கு அனுப்புறாங்க. அந்த சம்மன் வந்து 7 மாதம் முன்பாக வந்து கொடுத்த சம்மன் அது. அந்த சம்மன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து அங்க அலுவலகத்துக்கு வாங்க, உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, ஆதார் ப்ரூஃப் கொடுங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க, வேற ஏதாவது இருந்ததா அப்படின்னு வந்து ஒரு விசாரணைக்காக மட்டும்தான் வர சொல்லியிருக்காங்க. வேற வந்து உங்களை வந்து கைது பண்ணவோ எந்த நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. இதுவும் 7 மாசம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து இதுல ஒரு சில அமைப்புகள், குறிப்பாக வந்து கம்யூனிஸ்ட் சார்ந்த அமைப்புகள் வந்து இதை வந்து அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறாங்க. அதுல வந்து பாஜகவை பொறுத்தவரை அந்த குணசேகரன் என்பவர் தோட்டம் பக்கத்துல இருக்கு. அதை தவிர இந்த அமலாக்கத்துறை வழக்குக்கு, அமலாக்கத்துறை நோட்டீஸுக்கும் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளருக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அவர் 2 பேர்த்துக்கு இருக்கிற பழைய பகையை தீர்த்து கொள்வதற்காக இந்த 2 குடும்பத்துக்கும் இடையே வந்து முன்னாடி வேற வேற கேஸ்ல வந்து மாறி மாறி கேஸ் கொடுத்திருக்காங்க. சோ அந்த
நீங்க அந்த பாஜக மாவட்ட செயலாளர் தான் இவருடைய நிலத்தை அபகரிக்க முயற்சி செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதாங்க, அதுல வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வேற வேற வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில முன்னாடியே வேற வேற பிரச்சனை இருக்கு. அது முழுக்க முழுக்க கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பண பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கு இருக்கு. அதை தொடர்பு படுத்தி இந்த ED வழக்கையும் வந்து அவர் மேல வந்து பழிய போட்டு அது வந்து ஒரு அனுதாபம் தேடி அமலாக்கத்துறை வந்து 2-3 நோக்கத்துல வந்து இவங்க செயல்படுறாங்க. ஒண்ணு வந்து பாஜக மாவட்ட செயலரையும் நெருக்குதல் கொடுத்த மாதிரி ஆச்சு, ரெண்டாவது அமலாக்கத்துறை பேரையும் கெடுத்த மாதிரி ஆச்சு. அந்த மாதிரி 2-3 வகையில வந்து இவங்க யோசிச்சு திட்டம் போட்டு செயல்படுத்திருக்காங்க. இல்ல நம்ம அதுல வந்து இன்னொரு கேள்வி கேட்டீங்க நீங்க, அதுல வந்து ஜாதி பெயர் குறிப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க, அது சரியா அப்படின்னு கேட்டீங்க. அது வந்து முழுக்க முழுக்க தவறுதான். அமலாக்கத்துறை அது செய்திருக்க கூடாது. ஆனா வந்து அமலாக்கத்துறைக்கு அவருடைய சாதி தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த சாதி நிச்சயமாக தமிழக காவல்துறையின் எஃப்ஐஆர் இருந்து அங்க போயிருக்கும். அமலாக்கத்துறை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிரவுண்ட்ல போய் இறங்கி எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்றது கிடையாது. கிரவுண்ட்ல போய் இறங்கி நேரடியாக விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் போட்டு வந்து வழக்கு நடத்துறது கிடையாது. தமிழக வனத்துறையால் கொடுக்கப்பட்ட வழக்கில் தமிழக காவல்துறை பதிவு செய்த எஃப்ஐஆரில் என்ன தகவல் இருக்கோ அதை வந்து யோசிக்காம அவங்க எடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க நம்ம நினைக்கிறோம். அவங்களுக்கு வந்து சாதி பேரா அப்படின்னு தெரிஞ்சுதான் அனுப்புவாங்க நமக்கு தெரியாது. மேபி அனுப்புனவர் வந்து ஒரு வடநாட்டுக்காரர் இருந்தா அவர் சாதி பேர் தெரியாம கூட அவர் அனுப்பிச்சிருக்கலாம். எப்படி அனுப்பியிருந்தாலும் அது தவறு தான். அந்த தவறை வந்து அவங்க சரி பண்ணிக்கிறது நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்கு இருந்த சிக்கல் ஒண்ணு, ரெண்டாவது வந்து இந்த காட்டெருமை கொன்ன வழக்கு தான் நோட்டீஸே ஒழிய அதற்கும் பாஜக நிர்வாகிக்கும் எந்த சம்பந்தம் இருப்பதாக யாரும் அது வரைக்கும் எவிடன்ஸ் கொடுக்கல. பக்கத்துல இருக்கு அப்படின்னு குணசேகர் பேரு தான் சொல்லி சொல்றாங்களே ஒழிய அந்த குணசேகர் எப்படி போய் அங்க பார்த்தாரு? அவர் வந்து கட்சிக்கு இப்பதான் சமீபத்துல வந்திருக்காரு. கட்சிக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவர் ஒன்றும் நிரந்தரமா பாஜக உறுப்பினரோ நிரந்தர பாஜக நிர்வாகியோ கிடையாது. இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்சிக்கு வந்திருக்காரு. அதனால வந்து ஆனா அந்த குணசேகரனுக்கும் இந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கு. அதுல பல்வேறு வழக்குகள் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப அந்த வழக்குகளை சரி செய்து கொள்வதற்காக பழிவாங்கும் நோக்கத்துல இந்த வந்து இந்த அமைப்புகள் அந்த வந்து பர்வீனா அப்படிங்கிற லாயரும் அவங்க வந்து இவங்க போய் இந்த விவசாயிகள் சார்பில் வந்து அமலாக்கத்துறைக்கு போறாங்க, நிறைய வந்து வீடியோ எடுக்கிறாங்க, எல்லா மீடியால போய் பேசுறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த இது முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து இத அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துறாங்க. அதே சமயம் அவருடைய கணவர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஐஆர்எஸ் ஆபீசர் வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய நிதித்துறை அமைச்சர் அவர்களை டிஸ்மிஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாரு.
அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட நீங்க ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ல, அவர் Instagram ப்ரொஃபைல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி காமெடியா வந்து நிறைய வேலைகள் செய்யறார். இஸ்ரேல் போற வந்து இஸ்ரேல் ஹமாஸ் போற நிறுத்தணும் அப்படின்னு நடைபயணம் போனதா சொல்லுவாரு. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நரேந்திர modi அவர்களை டிஸ்மிஸ் பண்ணும் அப்படின்னு பிரசிடென்ட் கடிதம் எழுதினார். இந்த மாதிரி வந்து அவர் வந்து தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக அவர் ஒரு பக்கம் முயற்சிக்கிறார். இதை வந்து அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தி பாஜகவிற்கும் அமலாக்கத்துறைக்கும் நெருக்குதல் தர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல இவங்க முயற்சிக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இதே திமுக அரசு சிப்காட்டுக்கு தேவையான இடத்தை கொடுக்க மறுத்த விவசாயி மீது குண்டாஸ் போட்டது. அப்பொழுது இவங்க எங்க போனாங்க? அப்ப குண்டாஸ் விவசாய
அந்த குண்டாஸ் தான் திருப்பி வாபஸ் வாங்கிட்டாங்களே சார் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் ஒருத்தர் உள்ள ஜெயில தானே இருக்காரு, எப்படி வாபஸ் வாங்கினாங்க? என்ன காரணத்தினால் போடப்பட்டது? அதன் பிறகு பாஜக முன்னெடுத்த போராட்டத்தின் அடிப்படையில் மாநில தலைவர் annamalai அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக போராட்டம் அறிவித்த பிறகு, ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகு உடனடியாக குண்டாஸ் வாபஸ் வாங்கினாங்க. அதுலயே பாதி தான் வந்திருக்காங்க, இன்னும் ஒருத்தர் வந்து உள்ள இருக்கார்.
அந்த ஒருத்தர் வந்து வேற மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் இங்க வந்து போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
கடைசி இல்ல, அது குண்டாஸ் போறதுக்கு அது காரணம் இல்லையே. அவர்கள் வந்து இங்க வந்து நம்ம அப்படி பார்த்தோம்னா அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது தமிழகம் முழுக்க போய் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தார்.
எல்லா இடத்துக்கும் போய் போராட்டத்தை தூண்டி விட்டுட்டு இருக்காரு, எங்க போய் போராடிட்டே இருக்காரு.
அவருடைய மகன், அவருடைய சகோதரி தமிழகம் முழுக்க போய் எல்லா போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதை நீங்க எப்படி ஏத்துக்குவீங்க? அவர் வந்து ஒரு நல்ல காரணத்துக்காக ஒரு விவசாயிகள் போராடுறாங்க, அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற வந்திருக்கலாம். என்ன அந்த காரணத்தை தான் பார்க்கணும். அவர்கள் கேட்கிற வந்து அந்த கோரிக்கையில நியாயம் இருக்கா இல்லையா, அது விவசாய நிலமா இல்லையா, போராடுறவங்க விவசாயியா இல்லையா, அந்த காரணத்தை மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய அவர் எந்த மாநிலமா இருந்தா கூட நீங்க கேட்கக்கூடாது.
இது குறித்து ஏவாவேலு அவர்கள் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, இது நம்ம தரையில தான் பண்ண முடியும், ஆகாசத்துல ஒண்ணும் கட்ட முடியாது அப்படிங்கிறாரு சார்.
அதே சமயம் அவர் பக்கத்து நமக்கு வந்து அது பிரச்சனையே கிடையாது. தொழிற்சாலைகள் வர வேண்டும், அது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து யார் கொடுக்க விருப்பம் இருக்கிறதோ அவர்களிடம் வாங்குங்கள். நீங்கள் வந்து அவர்களுக்கு கூடுதலா நீங்க வந்து நிதி கொடுத்து வாங்குங்க. முக்கியமா அந்த தொழிற்சாலைகளுக்கு தேவையான நிலத்தை எடுக்கும் பொழுது இங்க சிக்கலே வந்து நீங்க லம்ப் லம்பா பெரிய 3000 ஏக்கர் 4000 ஏக்கர் எடுத்தீங்கன்னா பிரச்சனை வருது. எல்லாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு ஏக்கரா மட்டும்தான் இருக்கிற விவசாயி வந்து எப்படி ஏற்றுக்கொள்வான்? அவனோட சந்தை மதிப்பு 1 கோடி இருக்குன்னு வச்சுக்கலாம். அரசு வந்து 10 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப நீங்க வந்து சின்ன சின்ன அந்த அந்த பகுதியை நீங்க வளர்ச்சி அடைந்தாலே போதும், தொழிற்சாலைகள் அவர்களுக்கு தேவையான இடத்தை அவர்களே வாங்கிக்குவாங்க. அரசு ஒட்டுமொத்தமாக 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் எடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது எல்லாமே ஃபெயிலியர்.
இன்னைக்கு தேதியில கோவையை சுத்தி நமக்கு நேரடியாக நம்ம போய் பார்த்த வகையில 1600 ஏக்கர் வந்து காலியா இருக்கு. இப்ப என்ன நடக்கும்னா, இவங்க வந்து ஒரு சிப்காட்னு ஒரு பார்க் ஒண்ணு போடுவாங்க. அங்க இருக்கிற அரசியல்வாதிகளை அதை குறைஞ்ச விலைக்கு வாங்கி கவர்மெண்ட்டுக்கு வித்துருவாங்க. அது ஒரு லாபம், அந்த கட்சிக்காரங்களா சம்பாரிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த சில நிறுவனங்களை வந்து காலி இடமா வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க. அவர்களுக்கு அது ரியல் எஸ்டேட் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். அப்ப நீங்க வந்து அவ்வளவு பெரிய இடத்த வாங்காதீங்க. நீங்க தொழிற்சாலைகள் வர்றதுக்கு இருக்கிற இடத்துல முதல்ல பயன்படுத்துங்க. ரெண்டாவது 50 ஏக்கர் 100 ஏக்கர் இடமா சின்ன சின்ன யூனிட்டா நீங்க வந்து யூனிட்டா நீங்க அந்த இடத்துக்கு ரோடும் தண்ணி வசதியும் கொடுங்க. தனியார் நிறுவனம் யாருக்கு தேவையோ அவங்க வாங்கிட்டு போறாங்க. அரசு ஒட்டுமொத்தமாக கம்பல் பண்ணி சட்டத்தின் மூலம் கட்டாயப்படுத்தி நிலம் வாங்குவது தான் நம்ம தவறுன்னு சொல்றோம். இண்டஸ்ட்ரி வர்றதை வந்து ஆகத்துல கட்ட நம்ம சொல்ல கிடையாது. இதே அரசு தான் அதே திருவண்ணாமலை வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சென்னை முதல் சேலம் வரை 8 வழிச்சாலை கொண்டு வந்த பொழுது இதே ஏவாவேலு எதிர்த்தாரா இல்லையா? என்ன காரணத்தினால் எதிர்த்தார்? அந்த அந்த சாலை மட்டும் வந்திருந்தால் இன்று அந்த பகுதி தொழில் வளர்ச்சி எக்கச்சக்கமா எங்கேயோ வளர்ந்திருக்கும். அதற்கு முட்டுக்கட்டை போட திமுகவும் இதே ஏவாவேலு தானே. இன்னைக்கு ஏன் மாத்தி பேசுறாங்க?
ஓகே. அதே போல நேத்துக்கு இன்னொரு விவகாரம் பூதாகரமா வெடிச்சது. annamalai அவர்கள் கூட ஏதோ வீடியோ ஆதாரம் காட்டியிருந்தாரு. தமிழக அரசு முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி மற்றும் தமிழக காவல்துறை இணைந்து பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கு இழைத்த அநீதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன சார் அநீதி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு துணைவேந்தர் ஜெகநாதன் என்பவர் வந்து பெரியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து 2021 ஜூன் மாசம் துணைவேந்தரா பதவி ஏற்கிறார். கடந்த 2 வருடங்களை வந்து பெரியார் யூனிவர்சிட்டி வந்து கல்வி தரத்தை வந்து வெகுவா உயர்த்திருக்காரு. அதுல வந்து இடையில வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் இவருக்கு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருது. பொன்முடி அவர்கள் சொல்ற ஒரு நபரை வந்து ரெஜிஸ்டர் அவர் போட மறுக்கிறார். அதற்காக எப்படி பழி வாங்குறதுன்னு திட்டம் போடுறாங்க. அதுக்கு வந்து இவங்களா வந்து ஒரு நபரை வந்து அவரோட ஆபீஸுக்கு அனுப்புறாங்க. அதுல வந்து அந்த போய் பேசிய நபர் அவர் வந்து இளங்கோவன் என்பவர் வந்து அந்த யூனிவர்சிட்டியில பணி புரிபவர் கிடையாது. இன்னொரு எம்ப்ளாய், யூனிவர்சிட்டியோட ஒரு எம்ப்ளாயை வந்து இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு வேற காரணங்களுக்காக. சஸ்பெண்ட் பண்ணவருக்கு சார்பில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அந்த நபரும் இவரும் போய் அங்க பேசுறாங்க. பேசுறப்ப வந்து அவர், நீங்க வந்து அந்த வீடியோ பார்த்தா தெரியும், மொத்தம் ஒரு 5 செகண்ட் தான் போன்ல பேசிட்டு வராரு. இவங்க வந்து ஏதோ கேட்கறாங்க. அவர் வந்து முடியாது ஆபீஸ்ல பாருங்கன்னு சொல்றாரு. அவர் திரும்ப வந்து கார்ல போய் ஏறாரு. இவங்க கார் கதவை பிடிக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி வந்து இல்ல முடியாதுன்னு பிரிச்சு வர அதை நீங்க வீடியோல பார்க்கலாம். மொத்தமா ஒரு 10-15 செகண்ட் தான். அவர் வந்து அந்த வீடியோக்கு உள்ள வந்துட்டு கார் கிளம்புற வரைக்கும் அந்த 15 செகண்ட் தான் நடந்திருக்கு. இதை ஒரு ஆதாரமாக வைத்து அவர் வந்து வழக்கு 3:30 மணிக்கு வந்து கருப்பூர் காவல் நிலையத்துல போய் வழக்கு கொடுக்குறாரு. யாரு? அந்த இளங்கோவன்.
அந்த வழக்கை உடனடியாக எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்த காவல்துறை ஒரு படையை திரட்டிட்டு போய் 4:40 மணிக்கு கேட்ல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க வைஸ் சான்சலரை. பெரியார் யூனிவர்சிட்டியில இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அத்தனை மாணவர்கள் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்து அவசர அவசரமாக கைது செய்ய வேண்டிய தேவை என்ன? அந்த கேள்வி நமக்கு வருது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதுல வந்து அவர் பியூட்டர் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிட்டாரு. Periyar University Technical Entrepreneurship and Research அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அதன் மூலம் முறைகேடு நடக்கலாம். முறைகேடு நடந்ததுக்கான எந்த ஆதாரமுமே கிடையாது. முறைகேடு நடக்கலாம், அவர் வந்து அதை தனியார் நிறுவனமா மாத்திடுவாரு, அதுல வந்து பல ஆயிரம் கோடி சொத்து அதுல சேர்த்துடுவாரு அப்படிங்கிற கற்பனையாக இளங்கோவன் கொடுத்த வழக்கின் புகாரின் அடிப்படையில் ஒரு மணி நேரத்துக்குள்ள போய் கைது பண்ணி ராத்திரி வரைக்கும் அந்த சேலத்தை சுத்தி வண்டியில சுத்திட்டு போய் அப்புறம் வந்து நீதிபதி முன்னால போய் ஆஜர்படுத்துறாங்க. நீதிபதி வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். நீதிபதி வந்து புகார் கொடுத்து 24 மணி நேரம் கூட விசாரணை செய்யாமல் உடனடியாக கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நீதிபதி கேட்கிறாரு. அதுக்கு காவல்துறை வந்து அவர் வந்து ஜாதியை சொல்லி திட்டாரு, அதனால வந்து பிசிஆர் கேஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வைக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, இந்த பிசிஆர் போடுவதற்கான முகாந்திரம் என்ன, அதற்கான அடிப்படை ஆதாரம் என்னன்னு கேட்கிறாங்க. அடிப்படை ஆதாரமாக காவல்துறை கொடுத்து அந்த வீடியோ, அந்த 7 செகண்ட் வீடியோல என்ன பேசியிருக்க முடியும்? அது எந்த, அதுல வந்து உங்களுக்கு சிசிடிவி வீடியோ, அதுல வந்து எந்த இதுவுமே கிடையாது, அதுல வந்து வாய்ஸே கிடையாது. எந்த ஆதாரம் இல்லாத பொழுது முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக அந்த சாதிய வன்கொடுமை சட்டத்தை பயன்படுத்தி இவரை வந்து சிறையில் வைக்க முயற்சி பண்ணாங்க இந்த அரசு காவல்துறை. அந்த முயற்சியானது அந்த நீதிமன்றத்திலே முறியடிக்கப்பட்டு அவரை ஜாமீன்ல வெளியிட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த வழக்கு மீண்டும் ஹைகோர்ட்ல போயிருக்கு. ஹைகோர்ட் வந்து
இல்ல சார், இப்போ அந்த வைஸ் சான்சலரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அரசுக்கு என்ன தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசுக்கு அவர் வந்து ஆதரவு கொடுக்கறது இல்ல. அவர் சொன்ன நபர்களை ரெஜிஸ்டரா போடுறது கிடையாது. அவர் சொன்ன நபர்ல வந்து அந்த பியூட்டர் ஃபவுண்டேஷன்ல சேர்த்துக்கல. பியூட்டர் ஃபவுண்டேஷன் வந்து அங்க இருக்கிற பேராசிரியர் வச்சு போட்டிருக்காங்க. நாளைக்கு வெளியில போறப்ப அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணா முடிஞ்சுது. அந்த ஃபவுண்டேஷன் வந்து முழுக்க முழுக்க யூனிவர்சிட்டிக்குள்ளதான் இயங்குது. யூனிவர்சிட்டி பணத்தை எடுத்து வெளியில கொண்டு போகல. அந்த மாதிரி வந்து இந்த ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது அதிகாரமிக்க பதவி. அதை வைத்துக்கொண்டு நீங்க வேணுங்கிற நபருக்கு வந்து நீங்க வேலை வாங்கி தரலாம். அப்ப அந்த மூலம் வந்து பெரியார் யூனிவர்சிட்டி இருக்கிறது வந்து இவங்களுக்கு வருமானம் போயிருச்சு.
அதை தடுப்பதற்காகவும் இது வந்து இந்த ஒரு துணைவேந்தருக்கு மட்டும் நடந்தா நான் பார்க்கல, இது ஒரு எச்சரிக்கை. தமிழகத்தில் எந்தெந்த துணைவேந்தர் அரசை எதிர்த்து, உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து நேர்மையாக செயல்படுகிறார்களோ, உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து ஊழல் பண்ணா பிரச்சனை கிடையாது, உயர்கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்து நேர்மையாக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கான எச்சரிக்கை. இது ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறையில் இருக்கிற அனைவருக்குமான எச்சரிக்கை. நாங்க சொன்ன பேச்சை கேட்காட்டி நாங்க பிடிச்சி உள்ள வைப்போம், PCR case போடுவோம், உங்களை வந்து ஒரு நாள் ஃபுல்லா வந்து ஒரு தீவிரவாதியை போல, ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிற ரவுடியை போல, தேர்ட் ரேட் கிரிமினல் மாதிரி நாள் ஃபுல்லா டவுனுக்குள்ள சுத்த வைப்போம். எவ்வளவு வேணாலும் 65 வருஷம் அவர் கல்வி ஒரு வயதான ஒரு நபரை கிட்டத்தட்ட 40 வருடங்கள் பேராசிரியாக இருந்த ஒரு நபருக்கு தமிழகத்துல இன்னைக்கு இந்த சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க எந்த ஆதாரமும் கொடுக்கல. நீங்க வழக்கு பதிவு பண்றீங்க, ஓகே, நிதி முறைகேடு நடக்கலாம்னு பதிவு பண்ணி, ஓகே, எத்தனை கோடி முறைகேடு நடந்துச்சு, எத்தனை கோடி? 1 கோடி இந்த தேதியில பல்கலைக்கழகத்தோட பணத்தை 1 கோடி இவர் எடுத்தாரு, இந்த தேதியில இவ்வளவு கமிஷன் வாங்கினாரு, அப்படி எந்த ஆதாரமுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க உயர்கல்வித்துறையோட முயற்சி. எல்லா துணைவேந்தரையும் மிரட்ட வேண்டும், அவர்கள் நேர்மையாக இருக்கக்கூடாது, எங்களுக்கு கட்டுப்பட்டு நடங்க வேண்டும், நாங்கள் சொல்லும் நபருக்கு நாங்கள் சொல்லும் வேலையை போட வேண்டும் அப்படிங்கிற இது வந்து அந்த கல்வித்துறையோட கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்கான முயற்சியை நம்ம பார்க்கிறோம். இது வந்து அந்த ஒட்டுமொத்த உயர்கல்வியை அழித்து விடும். இந்த அரசு இப்படியே தொடர்ந்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறையோட நம்பகத்தன்மை போயிடும், கல்வி தரம் படிப்படியாக வீழ்ச்சி அடைந்துடும் நான் நினைக்கிறேன்.
சார், இவ்வளவு நேரம் பொறுமையாக பல விஷயங்களுக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்தை எங்களோட செலவிட்டு பல விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.